THUGLIFE SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம கமல்ஹாசன் சிலம்பரசன் நடிப்பில் வெளிவந்துள்ள THUGLIFE படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணிக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ். இந்த படத்தோட டைரக்டர் மணிரத்னம். கிட்டத்தட்ட வந்து ஒரு 37 வருஷத்துக்கு முன்னாடி வந்து மணிரத்னம் கமல்ஹாசன் இந்த காம்பினேஷனில் வந்து நாயகன் ஒரு படம் வந்தது. அந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து இளையராஜா மியூசிக் பண்ணியிருந்தார். அந்த படத்தை பற்றி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வரைக்குமே வந்து ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி அந்த படத்தை வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி வந்து இன்னொரு வாட்டி இணையுது அப்படின் போது இந்த படம் டைட்டில் அனௌன்ஸ் பண்ண டேட்லேருந்தே வந்து இந்த படத்து மேலே வந்து ஒரு எதிர்பார்ப்பு கூடிட்டே இருந்தது. இது வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்து கமல்ஹாசன் மட்டும் தான் நடிக்கிற மாதிரி இருந்தது. பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சிலம்பரசன் நடிக்கிறாரு அப்படின்னும் போது வந்து சிலம்பரசனோட ரசிகர்களுமே வந்து ரொம்ப எதிர்பார்ப்போட இந்த படத்தை வந்து அவலாக காத்துட்டு இருந்தாங்க. இந்த படம் வந்து ரசிகர்களை பூர்த்தி பண்ணிச்சா இல்லையான்றது நம்ம பார்க்கலாம். இந்த படத்தோட கதையை பற்றி சொன்னோன்னா வந்து கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா வந்து சக்திவேல் அப்படின்ற ஒரு கேரக்டரில் வராரு. அவருக்கு ஒரு அண்ணன் இருக்காரு. அந்த அண்ணன் தான் வந்து நாசர். ஸோ இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு சின்ன கேங்ஸ்டர்ஸ் மாதிரி இருக்காங்க. அந்த கேங்ஸ்டர்ஸ்க்கும் இன்னொருத்தருக்கும் வந்து ஒரு நடக்கிற ஒரு பிரச்சனையில் வந்து ஒரு போலீஸ் கிட்ட வந்து அவங்கள வந்து காட்டி கொடுத்துறாரு. ஸோ போலீஸ் உங்களை ரவுண்ட் அப் பண்ணும்போது வந்து அங்கே ஒரு பேப்பர் போடுற வந்து தவறுதலாக வந்து சுட்டுடுறாங்க. அந்த பேப்பர் போடுறோட பையன் தான் வந்து சிலம்பரசன். ஸோ அந்த கில்ட் கான்சியஸ்னஸ் இவர் என்ன பண்ணுறாரு, கமல்ஹாசன் என்ன பண்ணுறாரு, சிலம்பரசன் வந்து தூக்கி வளர்க்குறாரு. ஸோ சிலம்பரசன் பார்த்தீங்கன்னா ஒரு தங்கச்சி இருக்குது. ஸோ அந்த தங்கச்சி வந்து அந்த இதில் காணாமல் போயிடுறாங்க. சிலம்பரசனை வந்து கமல்ஹாசன் தூக்கி வளர்க்குறாரு. ஸோ இப்படி கதை போயிட்டு இருக்கும்போது வந்து கமல்ஹாசனை வந்து சிலம்பரசனை வந்து ஒரு பையன் மாதிரி தத்தெடுத்து வளர்த்துறாரு. ஸோ வந்து சிலம்பரசன் பெருசான உடனே வந்து இந்த கேங்கில் இருக்கும் ஒருத்தங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சிலம்பரசனோட அப்பா இறந்ததுக்கு வந்து கமல்ஹாசன் தான் காரணம் அப்படின்னு சொல்லும் போது சிலம்பரசன் வந்து கமல்ஹாசனுக்கு எதிராக திரும்பி வந்து இவங்க வந்து ஒரு ட்ரிப் போகும்போது அந்த இடத்துல வந்து கமல்ஹாசனை வந்து ஒரு கொன்ன ட்ரை பண்ணிடுறாரு. ஸோ எல்லாருமே வந்து கமல்ஹாசன் இறந்துட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஹாஃபில் கமல்ஹாசன் வந்து திரும்பி வந்து எல்லாரையும் பழி வாங்குறாரு. பழி வாங்கும் போது வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றது தான் வந்து இந்த கதை. பார்த்தீங்கன்னா த்ரிஷாவோட ரோல் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியல் ரோலாக இருக்குது. ஸோ த்ரிஷா பார்த்தீங்கன்னா வந்து கமல்ஹாசனுக்கு வந்து ஒரு ஒய்ஃப் இருக்காங்க, நம்ம அபிராமி. அபிராமி கூட அவர் வந்து ஒரு அபிராமிக்கும் இவருக்கும் வந்து ஒரு குழந்தை இருக்கும், ஒரு பொண்ணு இருக்கும். ஸோ அந்த பொண்ணு வந்து இன்னொருத்தர் கூட வந்து கல்யாணம் ஆகும் அப்படின்ற மாதிரி அந்த சீன் தனியாக போகும். இதை வந்து கமல் பார்த்தீங்கன்னா வந்து த்ரிஷா கூட அஃபேர் வச்சுப்பாரு. ஸோ கமல் இறந்துட்டாரு அப்படின்ற வந்து சிலம்பரசன் அனௌன்ஸ் பண்ணவனை வந்து த்ரிஷா வந்து இவங்க கூட சிம்பு கூட வந்து அவங்க அஃபேரில் இருக்க மாதிரி காட்டுவாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ராப்பராக எழுதாத ஒரு ஸ்கிரிப்டாக மாதிரி தான் இருக்குது. இந்த ஸ்க்ரீன் பிளே கூட பார்த்தீங்கன்னா பெரிய சொதப்பல். இதில் வந்து மியூசிக் கூட பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு வந்து மியூசிக் பெரிய ஸ்கோப் இல்லை. ஸோ ஆடியன்ஸ் வந்து இந்த படத்தை வந்து பார்த்து ஏமாந்தது தான் மிச்சமே தவிர வந்து இந்த படத்தில் வந்து வேறு எதுவுமே பெருசாக இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்டிங்லேருந்து ரொம்ப ஸ்லோவாக போகுது. சரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் இப்படி இருக்கும், வந்து செகண்ட் ஹாஃப் வந்து படம் பிக்கப் ஆகும்னு பார்த்தீங்கன்னா வந்து செகண்ட் ஹாஃபே பார்த்தீங்கன்னா வந்து அவ்வளோ ஸ்லோவாக இருக்குது. ஃபைட் சீன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப எவ்வளோ இழுக்கணுமோ அவ்வளோ இழுத்துருக்காங்க. ப்ராப்பரான லாஜிக்ஸ் இல்லை. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து ப்ராப்பரான ஸ்க்ரீன் ப்ளே இல்லை. அதாவது தேவையில்லாத ஒரு, அதாவது வந்து இப்படி ஒரு இவ்வளோ பேர் டேரக்டர்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து நிறைய படம் எடுத்திருக்கேன்னு சொல்கிறாங்க. இந்தியா சினிமாவே வந்து திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு டேரக்டர்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட டேரக்டர் எடுத்திருக்க படம் மாதிரி இது இருக்கான்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக இல்லை. இந்த படத்தை பார்த்த ஆடியன்ஸ்க்கு வந்து மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட். இங்கே வந்து கேரக்டர்ஸ் யாருக்குமே வந்து ப்ராப்பரான டெப்த்து கொடுக்கல. பார்த்தீங்கன்னா வந்து கமல்ஹாசன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேங்ஸ்டர் சொல்கிறாங்க, அவர் ஏன் கேங்ஸ்டர் ஆனார், கமல்ஹாசனுக்கு அடுத்தது சிலம்பரசன் தான் சொல்கிறாங்க, சிலம்பரசன் என்னென்ன பண்ணார் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்பரான ஒரு கேரக்டர் டெப்த்தே இல்லை. சும்மா கதையை சொல்லணுமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்லை பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கேரக்டர்ஸ் உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இப்போ அசோக் செல்வன் இருக்காரு, அப்புறம் வந்து இந்த ஐஸ்வர்யா லட்சுமின் இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வந்து படத்தை ஆரம்பிச்சிட்டுமே அப்படின்ற மாதிரி ஒரு கம்பல்ஷனால வந்து இந்த கதையை முடிச்ச மாதிரி இருக்குது. கடைசியில் பார்த்தீங்கன்னா தங்கச்சியை வந்து சிலம்பரசன் பார்க்குற அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படா படத்தை முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. மேக்ஸிமம் சீன்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த சீனை அவங்க ஸ்டார்ட் பண்ணும் போதே வந்து இதுதான் அடுத்தது நடக்கும், இந்த கேரக்டர் இதுதான் பண்ணும், இதுதான் இப்படி நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணுற மாதிரி வந்து ஸ்க்ரீன் பிளே கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு வீக் ஸ்க்ரீன் பிளேனால இருக்குது. இந்த டேரக்டர் வந்து பெரிய பெரிய படம்லாம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த டேரக்டரை நம்பி நம்ம போகலாம், இப்படி நம்ம டிசப்பாயிண்ட் பண்ண மாட்டார் அப்படின்ற மாதிரி ஒரு சில டேரக்டர்ஸ் இருக்காங்க. அந்த டேரக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக மணிரத்னமாக இருக்கார். ஸோ வந்து மணிரத்னம் படம் அப்படின்னும் போது வந்து ஸ்க்ரீன் பிளே பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். வந்து கதையும் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வந்து ஒரு ரெகுலர் ஸ்டைலில் இல்லாமல் வந்து ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் சொல்லுவார். ஸோ அப்படி தான் இந்த கதை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போனால் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு திருப்தி பத்துற மாதிரி ஒரு கதையுமே இல்லை. ஸ்க்ரீன் பிளே பார்த்தீங்கன்னா வந்து அந்தளவுக்கு வந்து சொதப்பலான ஸ்க்ரீன் பிளே. இந்த கேரக்டர்ஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேரக்டர் ஏன் வராங்க, இந்த கேரக்டர் என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கிளாரிட்டியே இல்லாமல் வந்து ஏதோ வந்து ஒரு நேம் சேக்காக நிறைய கேரக்டர்ஸ் எடுத்திருக்காங்க. இப்போ சமீப காலம்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மிகப்பெரிய டேரக்டர்ஸ்ன்னு சொல்லிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேரில் சொல்லிக்கிறாங்களே தவிர அவங்க படத்தில் வந்து எதுவுமே இல்லை. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியன் 2 பார்த்தீங்கன்னா வந்து சங்கர் வந்தது, அது வந்து மிகப்பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. அதே மாதிரி இப்போ ஏஆர் முருகதாஸ் கூட பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஹிந்தி படங்கள் சொதப்பிட்டு இருக்காரு. ஸோ இப்போ மணிரத்னம் இப்போ பார்த்தீங்கன்னா அவரும் வந்து இதை சொதப்பிட்டாரு. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா வந்து புது புது டேரக்டர்ஸ் தான் வந்து அந்த உண்மையிலேயே வந்து படம் எடுக்கணும், நிறைய தேடலோட வந்து ஒரு படத்தை எடுக்கணும், நேர்த்தியாக எடுக்கணுன்ற அந்த பசி வந்து புது புது டேரக்டர்ஸ் தான் இருக்குது. ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த டேரக்டர் எடுத்துருக்கிற நிறைய போய் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு இது இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னா வந்து புதுசாக புது டேரக்டர் ஒருத்தர் பண்ணியிருக்காரு, அவர் படத்தை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்து மேபி வந்து ஒரு வாட்டி பார்க்கலாம். மேபி கமல்ஹாசன் ஃபேன்ஸ்க்காகவும் சிலம்பரசன் ஃபேன்ஸ்க்காகவும் வந்து இது பிடிக்கும். ஸோ இந்த படத்தை வந்து பார்த்துட்டு உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் மூலியமாகவும் சொல்லுங்கள்.